நீங்களும் கொழும்பு பங்குச் சந்தையிலே ஒரு முதலீட்டாளராக மாற வேண்டுமாக இருந்தால் எவ்வாறு கொழும்பு பங்குச் சந்தையிலே ஒரு கணக்கு திறப்பது என்பது உங்களுக்கு கேள்வியாக வரும். அதனுடைய முழுமையான விளக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவராயின் கொழும்பு பங்குச் சந்தையிலே நீங்கள் கணக்கு ஒன்றை திறக்கலாம். இதை நாங்கள் சொல்லுவோம் ஒரு CDS கணக்கு ஒன்று திறக்கப்படுதல் என்று. இது ஒரு இலவசமான ஒரு சேவை. ஆகவே எந்தவித பணமோ காசோ அறவிடப்பட முடியாது ஒரு பங்குச் சந்தையிலே கணக்கு ஒன்றை திறப்பதற்கு. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய கையடக்க தொலைபேசியிலே, ஸ்மார்ட் போன்லே CSE mobile app என்று ஒரு ஆப் இருக்கிறது. அதை நீங்கள் முதலாவதாக தரவிறக்கம் செய்யுங்கள், டவுன்லோட் செய்யுங்கள். அந்த ஆப்பிலே என்னென்ன வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி அந்த தகவல்களை நீங்கள் பூரணப்படுத்துங்கள். உங்களுடைய தகவல்களை அதற்கு வழங்குங்கள். வழங்குவதன் மூலம் நீங்கள் CDS கணக்கொன்றை ஒரே நாளிலேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதிலே கவனிக்க வேண்டிய விடயங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், முதலாவதாக உங்களுக்கு ஒரு வங்கி கணக்கு இருக்க வேண்டும். ஆகவே முதலாவதாக ஒரு வங்கி கணக்கை நீங்கள் சென்று ஒரு வங்கியில திறந்ததன் பிறகு அந்த வங்கி கணக்கை பயன்படுத்தி நீங்கள் ஒரு CDS கணக்கை திறக்கலாம். அது முதலாவதாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய விடயம். இரண்டாவதாக என்ன விடயம் தெரிந்திருக்க வேண்டுமாக இருந்தால், உங்களுக்கு ஒரு இமெயில் அட்ரஸ் கட்டாயமாக இருக்க வேண்டும். இமெயில் அட்ரஸ் இல்லாவிட்டால் தயவு செய்து தெரிந்தவர்களிடம் ஒரு இமெயில் அட்ரஸை எவ்வாறு உருவாக்குவது என்பதை உணர்ந்து தெரிந்து கொண்டு ஒரு இமெயில் அட்ரஸை உருவாக்கியதன் பிறகு இந்த கணக்கை நீங்கள் திறந்து கொள்ளலாம். அது கட்டாயமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நீங்கள் ஒரு பங்கு தரக நிறுவனத்தை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு பங்கு தரக நிறுவனத்தின் மூலமாக மட்டும்தான் நீங்கள் கொழும்பு பங்கு சந்தையிலே ஒரு கணக்கொன்றை திறக்கலாம். நேரடியாக கொழும்பு பங்கு சந்தையிலே கணக்கை திறக்க முடியாது. ஆகவே இலங்கையிலே 20க்கும் மேற்பட்ட பங்கு தரக நிறுவனங்கள் இருக்கின்றன. அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தெரிவு செய்து அந்த பங்கு தரக நிறுவனத்தின் மூலமாக உங்களுடைய கணக்கொன்றை நீங்கள் திறக்கலாம். உதாரணமாக உங்களுக்கு பிடித்த பங்கு தரக நிறுவனம் கேபிட்டல் ட்ரஸ்ட் செக்யூரிட்டிஸ் ஆக இருந்தால் நீங்கள் அந்த பங்கு தரக நிறுவனத்தை தெரிவு செய்யலாம். தெரிவு செய்து கேபிட்டல் ட்ரஸ்ட் செக்யூரிட்டிஸ் மூலமாக நீங்கள் கொழும்பு பங்கு சந்தையிலே ஒரு கணக்கொன்றை திறந்து வைத்துக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் உங்களுக்கு வேறு ஒரு நிறுவனம் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்குமாக இருந்தால் அந்த பங்கு தரக நிறுவனத்தின் மூலமாக நீங்கள் கணக்கொன்றை திறக்கலாம். இதன் மூலம் நீங்கள் கொழும்பு பங்கு சந்தையிலே கணக்கை திறக்கலாம்.
இப்பொழுது ஒரு கேள்வி, என்னிடம் ஸ்மார்ட் போன் இல்லை, எனக்கு இந்த தரவிறக்கம் அப்ளிகேஷனை தரவிறக்கம் செய்து என்னால் கணக்கு திறக்க முடியவில்லை என்ற நிலைப்பாட்டில் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால், உங்களுக்கு விரும்பிய பிடித்த ஒரு பங்கு தரக நிறுவனத்துக்கு சென்று அங்கு அவர்களிடம் ஒரு விண்ணப்பம் இருக்கும், ஃபோம் இருக்கும். அந்த விண்ணப்பத்தை முழுமையாக நீங்கள் நிரப்பி தேவையான தகவல்களை எல்லாம் கொடுத்து ஒரு கணக்கொன்றை திறந்து கொள்ளலாம். 99% இப்பொழுது எங்கள் நாட்டிலே கணக்கு திறக்கப்படுகின்ற முறை CSE mobile ஆப்பை டவுன்லோட் பண்ணி கையடக்க தொலைபேசி மூலமாக கணக்கு திறக்கின்ற முறைதான். ஒரே ஒரு வீதம், அதுவும் வயதானவர்களுக்கு குறிப்பாக சென்று விண்ணப்ப படிவம் ஒன்றை பெற்று கணக்கு திறக்கின்ற ஒரு வாய்ப்பை கொழும்பு பங்குச்சந்தை இப்பொழுதும் வழங்கிக் கொண்டு வருகிறது. நீண்ட காலத்திலே அது இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இவ்வாறு கொழும்பு பங்குச்சந்தையிலே நீங்கள் கணக்கு ஒன்றை ஆரம்பிக்கலாம். இப்பொழுது நீங்கள் பங்குச்சந்தையிலே கணக்கை திறந்து விட்டீர்கள், முதலீட்டாளராக மாறப்போகிறீர்கள். அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், எவ்வளவு பணத்தை நான் முதலீடு செய்ய வேண்டும், குறைந்தது எந்த தொகையிலே நான் ஆரம்பிக்கலாம் என்று கேள்வி உங்களுக்கு வரும். அதற்கான பதிலை அடுத்த காணொலியிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ச்சியாகவே என்னுடைய பக்கத்தை Follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.